Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஹெல்த்தியான வாரத்துக்கு ஒரு முறை கீரை சாப்பிட்ணும், வாரத்துக்கு ரெண்டு முறையாவது சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. பட் வாரத்துக்கு ஒரு முறை நம்ம கடையில் போய் பூச்சிக்கொல்லி மருந்து அது இதுன்னு போட்டு வச்சுருக்க ஒரு கீரையை வாங்கி சாப்பிட்றதுக்கு பதில் இடம் தனியாக garden அதுக்கு தனியாக தேவைப்படணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம இப்போ இருக்கிற இடத்துல பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு garden ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. ஸோ எனக்குமே கிடையாது. எனக்கு கீழே இருக்குது, பட் கீழே போயிட்டு ஒரு ஒரு நாள் பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி கரெக்டாக ஜன்னல் பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ட்ரேவோ இல்லைனா ஹோட்டல் போயிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாங்கல்ல பாக்ஸஸில் ஏதாவது ஆர்டர் பண்ணால் அந்த மாதிரி டப்பாவே இருந்தாலே போதும். கொஞ்சமாக மண் போட்டு அதிலே போட்டுக்கலாம். ஏழு நாள்லேருந்து பத்து நாளைக்குள்ளே அழகாக வந்து ஒரு கீரை ரெடி ஆயிரும். எந்த வித பூச்சிக்கொல்லியும் தேவையில்ல. மண் மட்டும் கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும். மண் இல்லைனாலும் பரவாயில்ல, டிஷ்யூ வச்சு எப்படி பண்ணுறதுன்றது நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கோம். மைக்ரோ கிரீன்ஸ்னால் என்ன, எது எதுலலாம் மைக்ரோ கிரீன்ஸ் பண்ணலாம், இது எவ்வளோ ஹெல்த்தியானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். வெறும் டிஷ்யூ பேப்பர் வச்சு கூட நம்ம இதை விதை விதைக்கலாம் எப்படின்றதெல்லாம் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நல்லா வந்து எடுத்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த வேர் மட்டும் தனியாக பிரித்து எடுத்து தனியாக போட்டுட்டு இந்த வேரை வந்து திருப்பியும் நான் அந்த மண்ணிலே மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். ஏன்னா அந்த மண்ணில் இருக்க சத்து எல்லாமே இப்போ எடுத்துரும். திருப்பியும் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மண் சேர்த்து இதை வந்து போட்டு வச்சோன்னா இது நல்லா மக்கிரும். மக்கினதுக்கப்புறம் இந்த மண்ணே வந்து நம்ம ரீசைக்கிள்க்கு அடுத்த செ செட்டிங்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாரத்துக்கு ஒரு முறை வந்து கண்டிப்பாக செவன் டு டென் டேஸ் தாங்க. நீங்கள் எந்த ஒரு கண்டிஷனில் போட்டிங்கனாலும், நான் கொத்தமல்லியும் புதி வெந்தயமும் போட்டிருக்கேன். புதினா போட்டால் அது வரல. ஸோ வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் வந்து நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் போட்டிங்கனாலும் சூப்பராக வளர்ந்து வந்துடும். வார ஒரு வாரம் தான் டைமு. ஒரு வாரத்துக்கு மேலே ஒரு மூணு நாள், ஒரு டென் டேஸ் அதிகபட்சம். அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்தோம்னா அதுக்கு மேலே போச்சுன்னா இதில் ஹெல்தி இருக்காது. ஸோ நம்ம நார்மலாக சாப்பிட்ற கீரையை விட இதில் வந்து நிறைய மடங்கு, மூணு நாலு மடங்குக்கு மேலே வந்து மைக்ரோ கிரீன்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப சத்து அதிகம். ஸோ இந்த இதை வந்து ஹெல்த்தியாக வந்து நம்மளே வாரம் ஒரு முறை தனியாக அதுக்குன்னு எதுவும் செய்யாமல் வாரத்துக்கு ஒரு முறை எந்த நம்மளே வந்து வீட்டிலேயே செஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம். ஸோ இதுக்கு வந்து அழகாக பருப்பு கொஞ்சம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஒரே ஒரு வெங்காயம் போட்டால் அரை தக்காளி போட்டுட்டு பச்சை மிளகா காரத்துக்கு ரெண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பூண்டு போட்டுக்கோங்க. இது வெந்தயம் இல்லைன்றதுனால கொஞ்சம் கோல்டாகும், அதனால் பச்சை மிளகா போட்டேன். இல்லைன்னா நீங்கள் காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு அதுக்கப்புறம் இந்த எடுத்து வச்சுருக்க கீரையை போட்டுட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் வந்து இதை வந்து அந்தளவுக்கு நம்ம ஸ்டெர்லைஸாக க்ளீன் பண்ண முடியாதுல்ல, அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்தோம் அப்படின்னா நல்லா வெந்துட்டுருக்கும். அது வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக அதில் உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடைஞ்சி எடுத்தோடனே சுவையான, சப்போஸ் உங்ககிட்ட வடகம் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் வ வடகம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. என்கிட்ட வடகம் இல்லை, அதனால் வந்து கொஞ்சமாக கடுகு, ஆனியன் கொஞ்சம் ஃப்ளேவருக்கு போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி இதை எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டா சுட சுட நல்ல நிஜமாகவே வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் சின்ன வயசில் ஆயா வீட்டில் அந்த மாதிரிலாம் சின்ன வயசில் வந்து வீட்டிலேயே கீரைலாம் செய்வாங்கள்ல, சிறுகீரைலாம், அந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டே ஒரு ஃபீல் வந்து இதில் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து எதுவுமே இல்லாமல் வீட்டிலேயே நம்மளே பண்ணது ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியானதும் கூட.
ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் வீடியோஸ்க்கு வந்து நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதில் மைக்ரோ கிரீன்ஸ் பற்றி ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்களே இந்த வெந்தயக்கீரை இதெல்லாமே வீட்டிலே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா டாடா.